பார்த்தீங்கன்னா ஐயா திருவாசகத்தை பற்றி சொல்ல போகிறாரு, நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்கள் பேர்?
ஐயா வணக்கம். என் பேர் வந்து சிவ ஆனந்தன்.
ஓகே, எவ்வளோ நாளாக இந்த திருப்பணியில் இருக்கீங்க?
திருப்பணி வந்து 3 வருஷமாக இருக்கேன் ஐயா.
3 வருஷமாக இருக்கீங்க.
ஆமாம், 3 வருஷத்தில் வந்து இந்த திருவாசகன்றது வந்து ஆருத்ரா தான் நடத்தினிருந்தேன்.
ம். ஓகே.
இப்போ வந்து மாதம் மாதம் வந்து 2வது ஞாயிற்றுக்கிழமை நான் நடத்துகிறேன்.
அது கீழே கொஞ்சம் அப்படி
ஓகே.
சிறப்பாக நடந்துன்னு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஆன்மீக தொண்டர்களுக்கு, சிவ தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த 5 முக ருத்ராட்சன்றது எல்லாருக்குமே வந்து இதுவரையும் 1,00,000 பேருக்கு வந்து நான் இலவசமாக கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே. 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 சரி.
அதே மாதிரி மாதம் மாதம் திருவண்ணாமலைக்கு இது வார வாரம் வந்து திங்கக்கிழமை ஆனால் திங்கக்கிழமை நைட்டு ஆனால் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு போகாத நிற்க மாட்டேன், கண்டிப்பாக போவேன்.
ம். ஓகே. சரி. Okay.
அதுவும் இப்போ 2 வருஷமாக போயின்னு இருக்கேன். தொடர்ந்து திங்கக்கிழமை Night கிளம்பிடுவேன்.
Okay. Okay.
திங்கக்கிழமை நைட்டு போயிட்டு அண்ணாமலையார் தரிசனம் பார்த்துட்டு கிரிவலம் சுற்றிட்டு ரெகுலராக வார வாரம் போயின்னு தான் இருக்கிறேன்.
Okay. Okay.
அதே மாதிரி சிவத்தொண்டு எனக்கு எப்போவுமே இந்த ஒரு பாக்கியம் எனக்கு இருக்கணும், அதுதான் நான் சொல்கிறேன் ஐயா.
Okay. சந்தோஷம் ஐயா. இன்னொரு கேள்வி உங்ககிட்ட, ருத்ராட்சம் எதுக்காக அணியிறோம்?
ருத்ராட்சம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற தீமைகள் எல்லாம் போய் நன்மைகள் தான் வந்து சேரும்.
ம். ஓகே. ஓகே.
அதனால் வந்து இந்த அதே மாதிரி நம்ம எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம அடியார்கள் வந்து இந்த ருத்ராட்ச கட்டினவே நம்ம ருத்ராட்ச இருக்கிற மகிமை வந்து நம்ம உடம்புல ஏதாவது தீமைகள் இருந்தால் அது சரியாகும்.
ஓகே. ம். ஓகே.
அதே மாதிரி இந்த சுகருன்னுவாங்க, அந்த சுகருக்கு நல்லது.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் அந்த ருத்ராட்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஐதீகம்.
ம்.
அதனால் 5 முக ருத்ராட்சம் நிறைய பேருக்கு நான் இலவசமாக தான் கொடுக்குறேன்.
சந்தோஷம் ஐயா.
நிறைய பேர் கட்டிக்கிறாங்க ஐயா.
இதுலேயே ஒரு முகம் இருக்குது, இரு முகம் இருக்குது, 5 முகம் இருக்குது, பல முகங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது பற்றி தெளிவாக சொல்கிறீங்களா? ஒரு முகம் எதுக்கு அணியிறாங்க?
ஒரு முகம் வந்து அது கட்டலாம் ஐயா. இந்த 5 முகம் தான் எனக்கு தெளிவாக தெரியுது.
ஓகே.
மொத்தம் 21 முகம் இருக்குது ருத்ராட்சம் இருக்குது. அந்த 21 முகத்தில் வந்து 5 முகம் தான் நான் மெயினாக வந்து எல்லாருமே இலவசமாக கொடுக்குறேன்.
சந்தோஷம். ஓகே.
இன்னும் எவ்வளோ சேவை நம்ம சிவத்தொண்டு நம்மளுக்கு கொடுக்குறாரோ அது வரைக்கும் அந்த சேவை பண்ணி நான் கண்டிப்பாக செஞ்சுனே தான் இருப்பேன்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த திருவாசகம் என்னுடைய உயிர் பிரிகிற வரைக்கும் இங்கே வந்து திருவாசகன்றது 2வது நாட்டியமும் கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம். சந்தோஷம் ஐயா. இப்போது திருவாசகம்னா என்ன?
திருவாசகம்னா இது வந்து சிவபுராணம், மாணிக்கவாசகர் அருள் பெற்றது.
மாணிக்க வாசகர் அருளப்பட்டது சொல்றேன்.
இந்த
மாணிக்க வாசகர் சிவன் திருக்கையால், மாணிக்க வாசகர் கூற சிவன் திருக்கையால் எழுதப்பட்ட திருவாசகம்.
அங்கே நில்லு.
திருனா வந்து சிவன், வாசகம்னா வந்து மாணிக்க வாசகர்.
இந்த ஆயா பின்னாடி நில்லு.
திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகம் இல்லை என்று கூறுவார் பழமொழி.
இந்த ஆயா பின்னாடி நில்றா. இந்த ஆயா பின்னாடி நில்லு.
ஓகே, இந்த திருவாசகத்தை கூறும்போது எந்த மாதிரியான வைப்ரேஷன் கிடைக்கும்?
அது அவங்கவுங்களுடைய
நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அந்த மாதிரி எண்ணங்கள். நம்ம நல்லா தான் நம்ம வந்து ஒரு ஹாப்பியா மகிழ்ச்சியா
எண்ணங்கள் தான்.
அவங்கவுங்க ஒரு ஒரு விதவிதமான ஒரு மதிப்பு.
நினைச்சா மகிழ்ச்சி. அவங்க ஒரு ஒரு எண்ணங்கள் தகுந்தா போல. என்னை பொறுத்த வரையும் மீடியமா பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் ஒரு எக்ஸாமுக்காக எழுதினேன்.
சரி.
இந்த எக்ஸாம்னால நான் திருவாசகத்தை எங்கள் மம்மி வந்து அன்றைக்கி என்னால் வர முடியாத சூழல். எங்கள் மம்மி திருவாசகத்தை அட்டன் பண்ணாங்க.
ஓகே.
மறுநாள் நான் எக்ஸாம் எழுதினேன்.
ம்.
முதல் நாள் கடினமாக வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து மறுநாள் வந்து நாங்கள் எழுதும் போது நாங்கள் படித்ததே வந்துச்சு.
ம்.
இதுதான் இந்த திருவாசகத்தோட மகிமை.
அதான் நரியை குதிரை பரியாக்கி
அதில் வந்து லாஸ்ட்ல வந்து 50வது பாட்டு பாடுவாங்க.
ம்.
நரியை குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்ன மதுரையெல்லாம் பிச்சது ஏத்தும் பெருமானே, அரிய பொருளே அவிநாசி அப்பா பாணி வெல்லாமே தெரியாரியா பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. அந்த பாட்டோட பொருள் என்னன்னு தெரியுங்களா?
ம்.
பாண்டிய ராஜா வந்து மாணிக்க வாசகர் வந்து அமைச்சரா இருந்தாரு மதுரையில.
சரி.
அமைச்சரா இருந்தப்போ மாணிக்க வாசகர் வந்து குதிரையை வாங்குறதுக்கு பாண்டிய மகாராஜா பொற்காசுன்னு சொல்லுவாங்க.
குதிரை
இந்த காலத்துல பணம்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துல பொற்காசுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. சரி.
அந்த பொற்காசை வழங்கினாரு.
ஓகே.
இவர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு மரத்தடியில ஒரு சிவனே வந்து ஒரு அடியாரா உட்காந்து அருள் போதிட்டு இருந்தாரு.
கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ.
எல்லாருக்குமே கதை சொல்லிட்டு இருந்தாரு.
சரி.
போதிப்புனா வந்து கதைகள் கூறின்னு இருந்தாரு.
நானும் போய் உட்காந்துக்கிறேன்.
ஆ, ஓகே.
இவர் வந்து ஒரு கோவில் கட்டப்படாத இருந்த திருக்கோவில பாதியில நின்று கொண்டிருந்தது.
சரி.
அந்த காசை குதிரை வாங்க வந்த காசை வந்து அந்த திருப்பணிக்காக செலவிட்டாரு.
திருப்பணி சிவன்
செலவிட்டதுனால திருப்பணி கும்பாபிஷேகம் நிறைவேற்றது. பாண்டிய மகாராஜா என்னன்னு கேட்டார், நான் உங்களுக்கு கொடுத்தனே அந்த பொற்காசு எங்கன்னு கேட்டாரு.
ம். சரி.
அதுக்கு குதிரையும் வரல பொற்காசும் வரல, நீங்க வந்து வாங்க சிறையில அனுபவிங்கன்னு சொல்லி சிறை தண்டனை விதிச்சாரு.
ஓகே. சரி.
சிறை தண்டனை விதிச்சப்போ மாணிக்க வாசகர் சொன்னா, சிவபெருமானே எல்லாம் உன் திருப்பணி தான் நான் கொடுத்தேன், இதுவும் உன் பொறுப்பு தான், இந்த தண்டனையும் உன்
சரி. ம்.
திருவிளையாடல்.
திருவிளையாடல் தான் சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓகே.
சிவபெருமான் விட்டுருவாரா சும்மா? நம்ம ஆளுங்க மனுஷனே நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுவானா?
ஓகே.
இவர் வந்து மாணிக்க வாசகர் சிவனுடைய காதலி.
கண்டிப்பா. ஓகே.
நீங்க திருவாசகத்து இதுல பாருங்க, திருநடராஜர்ல சிவகாமி சுந்தரி இந்த பக்கம் இருந்தாலும் மாணிக்க வாசகர் இந்த பக்கம் இருப்பாரு.
Okay, okay.
அந்த மாதிரி சிறப்புக்குரியவர் வந்து மாணிக்க வாசகர். நான் உன்னை போய் விட்டுட்டு விட, அவர் வந்து திருவாதவூரார் அவருடைய பேரு. அது மருவி திருவாசகத்தை தந்ததுனால அவர் பேர் மணிவாசகர்ன்ற ஒரு பேரு.
ஓகே. சந்தோஷம்.
அது வந்து திருவாசகத்துல அந்த பொருளை கொடுத்தாரு. அவ உனக்கு வந்து குதிரை தானே வந்து சேரணும் பாண்டிய ராஜா, உனக்கு குதிரை வரும் பாரு, ஆடி மாசம் அமாவாசை எப்போ உனக்கு குதிரை வந்து சேரும், அது பாருங்கன்னு குதிரையை அனுப்பிச்சு விட்டாரு.
ம். ஆமா. ஓகே. சரி.
குதிரை என்ன பச்சு, காலையிலெல்லாம் குதிரையா இருந்து நைட் என்ன ஆயிடுச்சு, நிறையா வந்து காட்டுக்கு ஓடிடுச்சு.
ம். ஓகே.
இது சிவனுடைய மாற்றம். ஏன்னா அவருடைய மாணிக்க வாசகரை வந்து விடுவிக்கணும் இல்லையா, அதனால வந்து குதிரையை
ம். ம்.
அதான் நரியை குதிரை பரியாக்கி, பரினா குதிரை.
உருவாக்குனாரு நிறைய. அதுதான் அந்த பாட்டு, நரியை குதிரை பரியாக்கி. பரினா குதிரை.
Okay, சரி, ஓகே. இது தெளிவான விளக்கம் சொன்னீங்க. இந்த நமசிவாயன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஐந்து
நமச்சிவாயன்றது வந்து 5 எழுத்து,
ஐந்து.
ம்.
சிவாய நமகன்றது 4 எழுத்து.
சரி.
நமச்சிவாயன்றது வந்து எல்லாராலையும் சொல்ல முடியாது. அது அடியார்கள், தீட்சை பெற்ற அடியாராக தான் நமச்சிவாயன்ற வரும்.
ஓகே.
சிவாய நமகன்னா ஒரு சின்ன குழந்தை கூட சிவாய நமகன்ற 2 எழுத்து சொல்லிடும்.
ஓகே. இது சொல்லும்போது எதனால இது சொல்லும்போது மனசுக்குள்ள எதனாச்சும் வைப்ரேஷன் கிடைக்குதா? இல்ல எந்த மாதிரியான இது இருக்கு?
அது அவங்கவுங்களுடைய
இது வந்து உணர்ந்து சொல்லுவாங்க.
அனுபவம் சொல்ல முடியாது.
இது வந்து அவங்களுடைய அனுபவங்கள். இது நம்ம சொல்ல முடியாது, நம்மளுடைய அனுபவத்தை சொல்லிட்டோம்.
ம். ஓகே.
மற்றவங்க வந்து உணர்ந்து சொல்லும் போது அது அனுபவம். ஒரு நிமிஷம் சொல்லி பாருங்க, நம்ம மனசை விட்டு ரிலாக்ஸ்டா சொல்லி பாருங்க.
ஓகே.
நம்ம ஒரு தியானம் மாதிரி, இப்போ ஒரு முஸ்லீம் எடுத்துக்கோங்க, 5 வேளை வந்து அல்லாஹ் அக்பரை கூப்பிடுவாங்க.
ஆமா.
நம்ம ஒரு கிறிஸ்டின் எடுத்துக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை பைபிள் எடுத்துட்டு போவாங்க. ஒரு இந்துவாகப்பட்ட நம்ம என்ன பண்ணலாம், வேலை செஞ்சுக்கிட்டே சிவாய நமக சொல்லலாம், சமையல் செஞ்சுட்டும் சொல்லலாம்,
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ராமான்னு சொல்லலாம்.
ம்.
சமையல் படிச்சுட்டும் சொல்லலாம், இல்லை டிராவலில் போகும்போதும் சொல்லலாம்.
கண்டிப்பா.
இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
அதே மாதிரி குழந்தைக்கும்
கண்டிப்பா.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாம். நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சிவாய நமக சொல்லிட்டு விபூதி வைக்கலாம்.
ஏதோ சாமி பேர்
கண்டிப்பா.
இந்த காலத்துல வந்து பேர்லாம் பாருங்க, அந்த காலத்துல சிதம்பரம், திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம், அண்ணாமலைன்னா பேர்
ம். கண்டிப்பா.
மீனாட்சி,
வைப்பாங்க.
கண்டிப்பா.
காமாட்சி,
இந்த மீனாட்சி, காமாட்சி. இப்பன்ற தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா வர்ஷா, அது ஏதோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரெல்லாம் வைக்கிறாங்க.
ம்.
மோனிஷா, வரிஷா,
கண்டிப்பா.
இது வந்து சிவனுடைய திருநாமம் வந்து கூப்பிடும்போது நமக்கு சிவ புண்ணியம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
உலகத்துல நம்ம கடைசியா நம்ம போகும்பொழுது பாவத்தை புண்ணியத்தை தான் எடுத்துட்டு போறோம்.
ம்.
நம்ம இந்த நாமத்தை சொல்லும் போது என்னன்னு சொல்லுவார் யம தர்மராஜா கிட்ட போய் கேள்வி வரும்போது, இவன் என்னுடைய நாமத்தை சொன்னா இவனுடைய தண்டனை நீ குறைக்கப்படணும் அப்படின்னு கேட்பாரு.
கண்டிப்பா. ம். ம்.
இது வந்து மனசார சொல்லணும்.
ஓகே.
ஒரு நிமிஷம் நீங்க எல்லாருமே சொல்லி பாருங்க. எப்பயே பெற்ற பேரிடர் காலம், கொரோனா காலம், அந்த காலத்துலாம் இருந்து நம்மளை இப்ப உயிரோட நம்ம இந்த யூடியூப்ல பேசுறோம்னா, இந்த சேனல்ல பேசுறோம்னா இதுக்கெல்லாம் சிவன் தான் காரணம்.
ம். கண்டிப்பா. ம்.
நாங்க இப்போ கொரோனா காலத்துல வீட்டுல இருந்து திருவாசகத்தை ஓதுவோம்.
சரி.
ஓதி ஓதி இப்ப எல்லாமே வந்து இப்ப கிளியரா ஆயிடுச்சு, பழைய மாதிரி.
சரி.
அது வந்து 10ல 11 அது நோயா போய் அமர்ந்துடுச்சு.
கண்டிப்பா.
அதுல இருந்து தான் ஐயாவுக்கு ரொம்ப திருவாசகத்துக்கு மேல ஒரு பற்றுதல்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப தெளிவான விளக்கத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம்
நம சிவாய.
சிவாய, ஓம் நம சிவாய.
நம சிவாய.